திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அருந்திய காலத்து அற்பமாய் விண்பேரவுடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினியெல்லாம் அகற்றுதலின் வஞ்சனே நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் வெற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடைக்கணிதல் புரிந்த குரவனருள் இருந்தமை உள் நினைந்து வாழ்த்திடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடமுழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி அமைதியாக உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம்.
இன்று தமிழ்ச்சங்காண்டு பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, திருவள்ளுவர் திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு, விசுவாவசு ஆண்டு ஆணித்திங்கள் ஏழாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூன் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை பதினொன்றாம் தேய்பிறை காலை நண்பகல் இரண்டு மணி நாளை காலை இரண்டு மணி வரை, அஸ்வினி விண்மீன் மாலை ஐந்தரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய திருக்குறளிலே இருந்து நாற்பத்தி ஆறாவது திருக்குறள். அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய் பெறுவ எவன். ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு, தலம் திரு கானப்பேராம் காளையார் கோயில், மூன்றாம் திருமுறை. மானமாமடபிடி வன்கையால் அழகிட காணமார்கடகளிரு வழிபடும் காணப்பேர் ஊனமாம் உடம்பினில் உருவினி கெடையென்னில் ஞானமாம் மலர்கொடு நணுகுதல் நன்மையே. சனிக்கிழமை, தலம் திருநள்ளாறு, முதலாம் திருமுறை. வெஞ்சுடர் தீ அங்கை ஏந்தி விண்கொள் முழவதிர அஞ்சிடத்தோர் ஆடல் பாடல் பேணுவதன்றியும் போய் செஞ்சடைக்கோர் திங்கள் சூடி திகழ்தரு கண்டத்துள்ளே நஞ்சடைத்த நம்பெருமான் மேயது நல்லாரே. திருமூலர், உருத்திரபசு நாயனார், காலங்கிநாத சித்தர், வடுக நம்பிகள், துறைசை நமசிவாயமூர்த்திகள், நந்தியடிகள், கைலை குருமணி, வள்ளிமலை சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திருநள்ளாறு, திருவிடைமருதூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய புரவி வடிவ அஸ்வதி விண்மீன் முதலாம் திருமுறை. கலைமலி விரலினர் கடியதோர் மழுபொடும் நிலையினர் சலமகள் உளவிய சடையினர் மலைமகள் மூலகினை மருவிய வடிவினர் இலைமலி படையவர் இடமிடை மருதே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் கொலை மறுத்தல், பாடல் ஏழு. தேசு இறை மானடற்கு எவையும் அருளின் உண்டு ஈக்கி ஈடமை செய்வான் மாந்தற்கு ஆசருள்வது இணை வெங்கையாதி அச்சாதிகள் அவர் சொற்கு அடங்குமாறு என் காசடைந்து இம்முறையும் ஓரோர் கால் திரிவதனை முனம் செய் கருமம் தன்னால் பேசும் அசராதி உரு உயிர்கள் உரல் உண்மை உன் சொல் பிழையாமன்றே.
கைலை குருமணி அருளி செய்த சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. சேரத்தக்க தொண்டர் திருக்கூட்டத்தில் வாரம் கொண்டு மலராள் வழிபட வீரசைவ மெய்நெறி வளர்ந்திட பாரில் அருள் நெறி பரப்பிய அண்ணலே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம், வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் சௌந்தர்யா, பிரியதர்சினி, ராதிகா, சோபாவின் அம்மா லட்சுமி, டேவிட்டின் அம்மா சகாயமேரி ஆகியோரும், மணல் மணநாள் காணும் தமிழ் பேராசிரியர் நடராஜன் பெற்றோர் சோமசுந்தரம் கலாமணி இணையர், இலக்கியவியல் சத்யாவின் பெற்றோர் சக்திவேல் ஆர்த்தி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பேரூர் வாழி சாந்தலிங்க பெம்மான் வாழி அன்னவன்தால் நாரூர் மனத்தில் அமைத்து இயற்று நற்றுன்றடியிரணம் வாழி சீரூர் கையிலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டுகின்றோம். பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.